போராடவே உருவான பாவைகளே, நாள் யாவுமே ஜெயமாகும் தேதியிலே உன் வேதனைகள் பனி போலே நீங்கிவிடும்.
என்ன ஜோசியரே நீங்க? மதியம் வர சொல்லியிருந்தேன் நானு. இதுக்குனே காலையிலே ஃபோன் பண்ணி சொன்ன மதியம் வாங்க ஜோசியரே, மதியம் வாங்கன்னு. அத்தனை தடவை சொல்றேன் நானு. நீங்க என்னடா இப்ப சாயந்தரம் ஆகி போச்சு ஜோசியரே. நீங்க வரதுக்குள்ள வேற ஒரு பிரச்சனை முடிஞ்சு போய் இப்பதான் நாங்க உட்காந்து ஓஞ்சமே. இப்ப வரங்க ஜோசியரே. ஒரு நேரம் காலம் ஒண்ணு இல்லையா ஜோசியரே? ஏமா நான் தான் சொல்றேன்லம்மா, நான் ஏதோ வரணும் தான் நினைச்சேன். நானும் வேற ஒரு வீட்டுக்கு போனேன், அங்க கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. அப்புறம் மதியம் சாப்பாடு முடிச்சுட்டு அப்புறம் வந்து வரேன் நானு. என்னம்மா நீங்க சொன்ன நேரத்துக்கு வர முடியுது? இப்ப இங்க அங்கங்க டிராபிக்கா இருக்குது, என்னம்மா சொல்றது நானு புரிஞ்சுக்க மாட்டேங்க. சரி இப்ப என்னப்பா சாயந்தரம் என்னப்பா எல்லாம் நல்லா இருந்தாமா? என்ன விஷயம் சொல்லுங்க. யாருக்கு ஜாதகம் பார்க்கணும், என்ன பண்ணணும்? ஜோசியரே, என் பொண்ணு உட்காந்து இருக்காளே, இவளோட ஜாதகமும் என் மாப்பிள்ளையோட ஜாதகம், நிச்சயதார்த்த தேதி எல்லாமே குறிக்கணும். நீங்க என்ன பண்றீங்க? முதல்ல என் பொண்ணு பூமாரியோட ஜாதகத்தை தரேன், அதை பாருங்க, எப்படி எப்படின்னு சொல்லுங்க. கல்யாணம் ஏற்பாடுலாம் பண்ணலாமா, ஏது என்ன ஏது விவரத்தெல்லாம் சொல்லுங்க ஜோசியரே. சரி அப்படியே ஆகட்டும். ஜாதகத்தை கொண்டாங்க. விறுவிறுன்னு ரெண்டு பேர் ஜாதகத்தை பார்ப்போம், நிச்சயதார்த்த தேதி குறிப்போம். கொண்டாங்க கொண்டாங்க. ஆ பரவாயில்லையே, ஜோசியர் கொஞ்சம் லேட்டா வந்தாலும் அவர் வேலையில சுறுசுறுப்பா இருக்கிறாரு. என்ன வேக வேகமா ஜாதகத்தை கொடுங்க, தேதியை குறிச்சிருவாரு. ஏமா அவர் வேகத்துக்கே சீக்கிரம் கொடுமா, அப்பதான் நமக்கு சீக்கிரம் வேலை முடியும், அவரும் சீக்கிரமா வீட்டுக்கு போவார். குடுமா ஜாதகத்தை. ஆமாமா, வேலை தானே முக்கியம் நமக்கு. நமக்கு எந்த வேலையா இருந்தாலும் சரி, நம்ம செய்யற தொழில் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல எப்பயுமே நம்ம சுறுசுறுப்பா இருந்தாதான் நம்மள தேடி நிறைய பேர் வருவாங்க, நம்மள நிறைய பேர் கூப்பிடுவாங்க. அப்பதான் நாம டெவலப் ஆக முடியுமா? நான் வேலையில எப்பவுமே சுறுசுறுப்பா இருப்பேன். அதனால தான் உங்க அத்தை வந்து என்னைய அப்பப்ப எதுக்கு இருந்தாலும் கூப்பிடுறது. அதனால தான் எனக்கு நிறைய மவுஸ் இருக்குது, நிறைய இடத்துக்கு போயிட்டு வரேன், அதனால லேட் ஆயிடுது. வேற என்ன, எல்லாமே நம்ம வேலை செய்யற அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் தாமா. ஏ சரசு, ஜோசியர் விட்டா பேசிட்டே இருப்பாரு, நேரம் தான் கடந்து போயிட்டே இருக்கும். நீ சீக்கிரமா ஜாதகத்தை கொடு சரசு. இந்தாங்க ஜோசியரே, இது என்னோட பொண்ணு பூமாரியோட ஜாதகம், இதை முதல்ல பாருங்க. இந்தாங்க. ஆ இந்த ஜாதகமா பேஷ் பேஷ் நல்லா இருக்கு. திருமண யோகம் வந்துடுச்சு, மாப்பிள்ளையும் பொண்ணும் சேர வேண்டிய காலகட்டம் வந்துடுச்சு. திருமண ஏற்பாடுகளை தாராளமா பண்ணலாம். இந்த ஜாதகத்துல இருக்கிற அந்த பொண்ணுக்கு சொந்தத்துல திருமணம் நடக்க போகிறது, சொந்தமெல்லாம் ஒண்ணு கூட போகிறது. ஜோசியரே திரும்ப சொல்லுங்க, என்ன சொன்னீங்க? ஏமா நீ தானே அந்த ஜாதகத்துல இருக்கிற பொண்ணு? உனக்கு சொந்தத்துல தான் திருமணம் நடக்க போகுது. சொந்த உறவுல ஒரு ஒரு பையனோட தான் உனக்கு திருமணம் நடக்க போகுது. அதான் அந்த ஜாதகமும் சொல்லுது. அதுக்கான நேரமும் கூடிடுச்சு. ஜோசியரே, நீங்க சொல்றதெல்லாம் நடக்க போகுதா? சொந்தத்துல தான் என் தங்கச்சி பூமாரி கல்யாணம் நடக்க போகுதா ஜோசியரே? ஜோசியரே இப்பதான் ஜோசியரே எனக்கு சந்தோஷமா இருக்குது. அதுக்கு தான் உங்களை கூப்பிடுறது. நல்ல விஷயமா சொல்லிருக்கீங்க. நானே நீங்க என்ன சொல்ல போறீங்க ஏன் சொல்ல போறீங்கன்னு பார்த்தேன். சந்தோஷம் சந்தோஷம்.
என்ன ஜோசியரே நீங்க மொட்டையா அப்படி சொந்தம் சொல்றீங்க? என்ன சொந்தம், ஏது சொந்தம், யாரு பையன், என்ன ஏதுன்னு தெளிவா சொல்லுங்க ஜோசியரே. ஏமா அவனேலம்மா, அந்த அளவுக்குலாம் தெளிவாலாம் சொல்ல முடியாது. சொந்தத்துல நடக்கும். சொந்தம்னா எப்படி வச்சுக்கலாம்னா, இந்த பூமாரியா இந்த பொண்ணோட அம்மா கூட பிறந்தவங்களோட ஒரு பையனா இருக்கலாம், முறை பையனா இருக்கலாம். இல்லையா இந்த பொண்ணு பூமாரியோட அப்பா இருக்காங்களே, அப்பாவுக்கு கூட பிறந்தவங்கள யாரோ ஒரு முறை பையனா இருக்கலாம். ரெண்டு சொந்தம், ரெண்டு வகையில ஏதோ ஒருத்தவங்களோட முறை பையனா இருக்கலாம். அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஏன் யாரோட சொந்தம்ன்றதை தெளிவா சொல்ல முடியாதுமா. ஆனா வந்து சொந்தத்துல தான் கல்யாணம் நடக்கும் அப்படிதானே ஜோசியரே? ஏதோ ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தவங்க கூட பிறந்தவங்களோட பையன் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் தான் நடக்கும் கல்யாணம், அதானே சொல்ல வரீங்க? அதேதாம்மா, அதே தான் சொல்ல வரேன் நானு. நீங்க ஏதாவது அந்த பொண்ணோட அம்மா உங்க கூட பிறந்தவங்க அண்ணனா, அண்ணன் யாரா இருக்கலாம், அண்ணன் தம்பி அவங்களோட பையனா இருக்கலாம். இல்லையா உங்க வீட்டுக்காரங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சி அந்த மாதிரி யாரா இருக்கலாமா. ஆனா வந்து இந்த ரெண்டு வகையில ஏதோ ஒரு சொந்தத்துல தான் ஆனா அந்த பொண்ணு கல்யாணம் நடக்குமா, இது உறுதியானா. மதனி நாம முடிவு பண்ணதே எல்லாம் அதான் என்னோட அண்ணன் பையன் சரவணன், அதான் உன் பையன், அவனுக்கு என் பொண்ணு பூமாரிக்கு தான் கல்யாணம் நடக்க போகுது. அதான் ஜோசியர் இப்படி சொல்ற. ஜோசியருக்கு தெரியாது நான் முடிவு பண்ணி வச்சிருக்கிறது. இது கடவுள் போட்ட முடிச்சு, எப்பல இருந்தே நான் முடிவு பண்ணதுதான். அப்புறம் தான் விட அலமையில இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்குது. அப்புறம் என்ன சந்தோஷம் தானே சரசு உனக்கு? ஏய் பூமாரி, அப்புறம் நான் உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுல? ஏதோ பயந்து அழுதுங்க அந்த என்ன சரவண மாமா வேற ஒரு பொண்ணை லவ் பண்றாரு, அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி சத்தியம் பண்றாரு. ஐயோ எனக்கு கிடைக்க மாட்டாரா, இவ்வளவு நாளா அந்த மாமா தானே கட்டி பண்ணி நினைச்சிட்டு கிடந்தேன், அவர் எனக்கு கிடைக்க மாட்டாரா, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் என்னன்னு எனக்கே தெரியலக்கா, அப்படி இப்படி நான் அப்படி அழுதுங்க அந்த இப்ப சந்தோஷமா பூமாரி உனக்கு? ஜாதகம் சொன்னா ஜாதகப்படி தான் நடக்கும் பூமாரி, நீ எந்த கவலைப்படாத, சொந்தத்துல தான் நடக்கும் ஜோசி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி உனக்கும் சரவணனுக்கு தான் கல்யாணம் நடக்கும், நீ கவலைப்படாத, நீ தான் அந்த வீட்டோட மூணாவது மருமக, சரியா? என்னம்மா திவ்யா, உன் தங்கச்சி பூமாரி கால என்னமோ ஓதுற, என்ன ரெண்டு மருமகளும் ஒண்ணு சேர்றீங்களா இப்பயே என்ன குடும்பப்படுத்துறதுக்கு? ஐயோ அத்தை நீங்க வேற, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அக்கா சும்மா என்கிட்ட வேற ஒண்ணு பேசுனாங்க, இந்த மாதிரி நீ தான் அந்த வீட்டுக்கு மருமகள் ஆக போற, எந்த கவலையும் படாத அப்படின்னு சொன்னாங்க. வேற ஒண்ணும் இல்ல அத்தை, நீங்க வேற, நான் ஏன் உங்களை குடும்பப்படுத்த போறேன், ஏன் அத்தை இந்த மாதிரி பேசுறீங்க? ஆ சரி சரி, இந்த ஜாதகம் பார்த்தாச்சு, வேற ஏதாவது உங்களுக்கு ஏதாவது கேட்கணுமா? முடிஞ்சிருச்சா? அடுத்த ஜாதகத்தை கொண்டாங்க பாப்போம். ஐயாமா மருமகள திவ்யா பேசுனது போதும், போயிட்டு சரவணா இருக்கான்ல, அவன் ரூம்ல தான் உள்ள உட்காந்து இருக்கான், அவனையும் கூப்பிட்டுக்கிட்டு அவனோட ஜாதகத்தையும் வாங்கிட்டு வா. அவன் ஜாதகம் என்கிட்ட தான் இருந்தது, அவன் அதுக்கப்புறமா அவன் ரூம்லயே நான் என்னோட என்னோட திங்ஸ் எல்லாம் நானே வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் ரூம்ல வச்சிருக்கான், நீ போயிட்டு வாங்கிட்டு வா திவ்யா. ஆ சரி அத்தை, போயிட்டு வாங்கிட்டு வரேன், சரவணனையும் கூப்பிட்டு வரேன். ஜோசியரே, என் பொண்ணு பூமாரிக்கும் இந்த எங்க எங்க மகனி அவங்க பையன் சரவணனுக்கும் நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணலான்னு இருக்கிறோம். ஒரு நல்ல தேதி சொல்லுங்களேன் சார் ஜோசியரே, அது இந்த வாரத்திலே சொல்லுங்க. ஆஹ் இந்த வாரத்திலேயாமா? இந்த வாரத்திலே விட்டா எப்பனா புத வார புதன்கிழமை நல்ல நாள் தாமா, அன்னைக்கு வச்சுக்கலாம். நானும் நிறைய பேர் வீட்டுல இந்த மாதிரி வந்து நாள் கேட்டிருந்தாங்க, புதன்கிழமை தான் சொல்லியிருக்கேன். அன்னைக்கு நல்ல முகூர்த்த நாள் தான், நீங்க அன்னைக்கு நிச்சயதார்த்தம் தாராளமா வச்சுக்கலாம், நல்லா இருக்கும். அன்னைக்கு வேணா நீங்க வந்து நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணிக்கங்க. அதை விட்டீங்கன்னா அதை வந்து ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்தம் இருக்கு, அன்னைக்கு கூட வைக்கலாம். உங்களுக்கு சீக்கிரமா வைக்க நீங்க முடிவு பண்ணீங்கன்னா புதன்கிழமை வச்சுக்கோங்க. ஏம்மா இந்தாம்மா உங்க பொண்ணு ஜாதகம் பிடிங்க.
இந்தாங்க ஜோசியரே, சரவணனோட ஜாதகம் தாங்க. ஆ சரிம்மா, கொண்டாமா கொண்டாமா. ஏமா திவ்யா, சரவணன் வரல, ஜாதகத்தை மட்டும் நீ வாங்கிட்டு வந்திருக்க. சரவணன் எங்க? ஏன் வரமாட்டா சொல்லிட்டானா? ரூம் குள்ளார தான் இருப்பேன்ட்டானா அவன்? வர சொல்ல வேண்டியதானே? இந்த மாதிரி ஜாதகத்தை பாக்குறோம், நிச்சயதா தேதி குறிக்கிறோம், ஜோசியர் வந்திருக்காருன்னு சொன்னியே நீ, வர சொல்ல வேண்டியதானே அவனை? அத்தை அதெல்லாம் நான் சொல்லிட்டேன் நானு. சரவணன் அதை வர சொன்னாப்ல, நீங்க போங்க நீ, நாங்க பின்னாடியே வரேன் அப்படின்னு சொன்னாப்ல. இந்த வராரு வராரு. ஏ சரவணா, உன் ஜாதகம் தான் பாக்குறா ஜோசியரே, என்ன ஏதுன்னு நிச்சயதார்த்த தேதி குறிக்க போறோம் நாங்க. இங்கே நில்லு, போயிடாத என்ன. ஆ சரி சரி, பாருங்க பாருங்க. என்ன மாப்பிள இன்னும் வேணாம் விருப்பம் சொல்றீங்க, பாருங்க பாருங்கன்னு. ஏன் மாப்பிள உனக்கு இதுல விருப்பம் இல்லையா? இன்னும் முகத்தையே இன்னும் விருப்பம் இல்லாத மாதிரி தான் வச்சுக்கிற மாதிரி இருக்குது. அத்தா அதெல்லாம் ஒண்ணுமில்ல, நீங்க ஜோசியர் என்ன சொல்றாரு பாருங்க. கொஞ்சம் தூக்க கலக்கமா இருக்கு, அதனாலதான் மூஞ்சி அது மாதிரி இருக்குது, வேற ஒண்ணும் இல்ல, நீங்க பாருங்க பாருங்க. ஆ இந்த ஜாதகத்துல இருக்கிற பையனுக்கு சொந்தத்துல தான் கல்யாணம் நடக்கும், அதுவும் தெரியுது நல்லாவே, நல்ல ஜாதகம். இந்த ஜாதகத்துல இருக்கிறவருக்கு வந்து கல்யாண யோகம் கூடி வருது, கல்யாணம் பண்ற நேரமும் வந்தாச்சு. நீங்க கல்யாணம் ஏற்பாடு தாராளமா பண்ணலாமா? ஜோசியரே என்ன சொல்றீங்க? இந்த ஜாதகத்துல இருக்கிறவருக்கு வந்து சொந்தத்துல தான் கல்யாணம் நடக்குமா? ஏ சரசு, அப்புறம் என்ன, ரெண்டு பேர் ஜாதகமும் பார்த்தாச்சு, ரெண்டு பேருக்குமே சொந்தத்துல தான் கல்யாணம் நடக்கும் சொல்லிட்டாரு. அப்ப இதுல இருந்து நல்லாவே தெரியுது சரவணனும் பூமாரியும் சேர்றது உறுதி. அப்புறம் என்னமா பூமாரி, உனக்கு சந்தோஷமா? ஏமா திவ்யா, உனக்கு சந்தோஷமா? உன் தங்கச்சி இந்த வீட்டுக்கு தான் மருமகளா வரப்போறா, யாரும் எந்த கவலையும் படாதீங்க. ஏ சரவணா, பாத்தியா ஜோசியர் என்ன சொன்னாருன்னு? நீ என்ன சொன்ன என்கிட்ட? நீ சொன்னதெல்லாம் அப்புறமா நான் பேசிக்கிறேன் உன் கூட. ஆ நீ சொன்னதெல்லாம் நடக்காது தம்பி. இப்ப ஜோசியர் சொல்லிட்டாரு பாரு, சொந்தத்துல தான் கல்யாணம் நடக்கும். நீ என்னமோ வேணாம் வேண்டாம் சொன்ன, இப்ப பாத்தியா ஜோசியர் என்ன சொன்னாருன்னு? நடக்கிறதா நடக்கும் தம்பி. ஆமா, பெரிய ஜோசியர் சொல்லிட்டாரு. வீணா போன ஜோசியர், வீணா போன ஜாதகம். இது படிதானே நடக்கும். நான் எப்படி ரம்யாவை தான் கட்டிப்பேன், அது வந்து இந்த உலகமே அழிஞ்சாலும் அதான் நடக்க போகுது. எங்க நான் சொல்லி நடக்கட்டும் அந்த அம்மா. என்ன மாப்பிள, என்ன என்னமோ நீங்களே வாய்க்குள்ளே சொல்றீங்க, எனக்கு ஒண்ணும் கேட்க மாட்டேது மாப்பிள. என்ன சொல்ல வரீங்க? சந்தோஷமா உங்களுக்கு? என் பொண்ணை தான் உங்களுக்கு கட்டி கொடுக்க போறோம், நீங்க என் பொண்ணு கழுத்துல தான் தாலி கட்ட போறீங்க, எனக்கும் சந்தோஷமா இருக்குது. அத்தா, எனக்கு இந்த ஜாதகத்துல இந்த மாதிரி ஜோசியர் ஜாதகம் பில்லி சூனியம் இதெல்லாம் எனக்கு இதுல நம்பிக்கையே கிடையாது எனக்கு. ஆ ஜாதகத்துல என்ன நான் சொல்றேன் அதுபடி தான் நடக்கும். உலகத்துல எவ்வளவு விஷயம் மாறி போயிட்டே இருக்குது. இந்த காலத்துல போய் ஜாதகம் அது இதுன்னு அதெல்லாம் ஒண்ணும் அதெல்லாம் நம்பாதீங்க அத்தை. எனக்கு விருப்பம் கிடையாதுப்பா. நீங்க நம்பினா நம்புங்க, நம்பலாம் போங்க, எனக்கு என்ன, எனக்கு விருப்பம் கிடையாது. ஜாதகத்துல சொல்ற மாதிரிலாம் ஒண்ணும் நடக்காது. விதிப்படி என்ன இருக்கோ அதான் நடக்கும். என்ன மாப்பிள்ள நீங்க இந்த மாதிரி பேசுறீங்க? ஜாதகம்லாம் உண்மை மாப்பிள்ள, அதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். என்ன நீங்க போங்க. ஏன் மாதனிய இதெல்லாம் சொல்லி வளர்க்க மாட்டேன் நீ உன் பையன் கிட்ட? ரெண்டு பசங்க மட்டும் எல்லாத்தையும் நீ சொல்றதெல்லாம் கேக்குறானோ நம்புறானோ, இந்த பையன் மட்டும் என்ன நம்ப மாட்டான். ஏன் மாதிரி ஏன் அந்த மாதிரி வளர்த்து வச்சிருக்க? இவன் ஜாதகத்து மேல நம்பிக்கை இல்லைன்றா உன் பையன் சரவணா. ஏப்பா மாப்பிள்ள, அதெல்லாம் ஜாதகம்லாம் சொல்ற மாதிரி தான் நடக்கும். உனக்கு என்ன தெரியும் போ மாப்பிள்ள, கல்யாணம் ஆனா எல்லாமே தெரியும்.
ஆ சரி சரி, கல்யாணம் நடக்கிறப்ப எல்லாத்தையும் பார்ப்போம். ஜோதிஷ ஜோசியர் சொன்ன மாதிரி நடக்குதா இல்ல அவங்கவுங்க விருப்பப்படி விதிப்படி நடக்குதான்னு பார்ப்போம். என்ன மதனி மாப்பிள்ளை இந்த மாதிரி பேசுறாப்ல? இன்னும் ஜாதகத்திலே என்ன அது மேல நம்பிக்கை இல்லாத மாதிரி என்ன என்ன மதனி, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டுது. மாப்பிள்ளையா அவ்வளவு சோகமா இருக்கிறாப்ல, என்ன மதனி நீ நீ என்னமோ சொன்ன ஏத்து என் பையன் நான் சொல்றதான் கேட்பான், நான் என்னென்ன சொல்றேனோ அதுபடி தான் செய்வான், அப்படி இப்படி என்ன மாப்பிள்ளை என்ன ஜாதகத்து மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்றாப்ல. உனக்கு ஜாதகத்து மேல நம்பிக்கை இருக்குல்ல மதனி, அதே மாதிரி உன் பையனுக்கு நம்பிக்கை தானே இருக்கணும், அவன் என்ன நம்பிக்கை இல்லைன்னு சொல்றான். ஏ சரசு, அவன் கதையை விடு. அவன் மாதிரிதான் அவன். அவன் நான் என்ன சொல்றது, நான் எனக்கு ஒண்ணு சொல்றதுக்கு இல்ல, அவன் ஏதோ சொல்லி கிடக்கட்டும். ஜோசியரே நீங்க நிச்சயதார்த்த தேதி சொல்லுங்க, எப்ப வச்சுக்கலாம்? அதான் சொன்னேம்மா, புதன்கிழமை வச்சுக்கலாம் இல்ல ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கலாம், இது உங்க விருப்பம் தான், இதுக்கு மேல நீங்க முடிவு பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், என் வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்பலாமா? என்ன சரசு, ஜோசியர் சொல்ல வேண்டியது சொல்லிட்டாரு. இந்த மாதிரி வந்து புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமையா ரெண்டு நாள்ல எந்த நாள்ல வச்சுக்கலாம் சரசு? உன் விருப்பம் தான். ஏன்னா நீ தான் நிச்சயதார்த்த வை நிச்சயதார்த்த வைன்னு சொன்னா நீயே சொல்லு சரசு. ஆ மதனி, இந்த புதன்கிழமை வச்சிருவோம் நாம நிச்சயதார்த்தத்தை. ஏன் நாம நாள் கடத்துவானே, நிச்சயதார்த்தம்னு பேச்சு எடுத்தாச்சு, சட்டு புட்டுன்னு முடிச்சிருவோம் நாம. என்ன மதனி, நான் புதன்கிழமை வச்சுக்கலாமா? ஆ சரி சரசு, உன் விருப்பம் தான், அதுக்கு மேல என்ன சொல்றது. சரி, புதன்கிழமை நாங்க வச்சுக்கலாம்னு இருக்கிறோம் ஜோசியரே, என்ன ஓகேவா உங்களுக்கு? ஆ சரிம்மா சரிம்மா, புதன்கிழமை வைங்க, நல்ல நாள் தான் அது. நல்லபடியா நிச்சயதார்த்தம் முடிங்க, நான் அப்புறமா வரணும் ஒரு நாள். நிச்சயதார்த்த தேதி மட்டும் முடிவு பண்ணிட்டா போதுமா? நான் தானே மாப்பிள, நான் ஒத்துக்கினா நிச்சயதார்த்தம் நடக்கும், எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேன். முடிவு பண்ணுங்க முடிவு பண்ணுங்க. என்ன மாப்பிள உங்களுக்கு சம்மதமா? மாப்பிள உங்களை தான், நில்லுங்க. என்ன இது மாப்பிள சொல்ல சொல்ல போயிட்டே இருக்கிறாப்ல. சாரி வீடு சார், ஆ போனா போனா போட்டா விடு. சரி அப்படி வாங்க ஜோசியரே, உங்களுக்கான தட்சணையை நான் கொடுக்குறேன் வாங்க. அப்புறம் என்ன பூமாரி, உனக்கு எல்லாமே ஓகேவா, சந்தோஷமா? உன்னோட ஜாதகப்படியும் சொந்தத்தை தான் கல்யாணம் நடக்கும், சரவணோட ஜாதகப்படி அவனுக்கு சொந்தத்தை தான் கல்யாணம் நடக்குமா? அப்புறம் தான் ரெண்டு சொந்தமும் இணைய போகுது. அதுதான் ஜோசி சொல்லிட்டு போறாரு, இதுக்கு மேல தெளிவா சொல்ல முடியாது ஜோசியரால. சரி சரி, சந்தோஷம் உனக்கு? ஏமா பூமாரி, உனக்கு ஓகேவா எல்லாமே? இப்ப நிம்மதியா தூங்குவியா போயிட்டு? ரொம்ப சந்தோஷமா இருக்குதுமா எனக்கு. இப்பதான் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குமா எனக்கு. எனக்கு ஜாதகப்ப ஜோசியர் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு எல்லாமே அப்படியே கண்முன்னாடி எல்லாமே வந்து போகுது. அப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. சரி எழுந்து வா பூமாரி, நம்ம ரூமுக்கு போவோம். பூமாரி நீ ஒன்னும் கவலைப்படாதா, நிம்மதியா இரு. நீ நம்ம புதன்கிழமை வர புதன்கிழமை நிச்சயதார்த்தம் பண்ணுவோம், அப்புறம் நல்ல நாளை குறிச்சு நம்ம கல்யாணம் எல்லாம் முடிச்சிருவோம்னா நீ நீ ஆசைப்படுறது எல்லாமே நடக்கும் பூமாரி.
ஏய் ரம்யா, என்னடி பண்ணிட்டு இருக்கிற? சொல்லுக்கா, என்னக்கா விஷயம்? சும்மா தான் உட்காந்துருக்கேன், சொல்லுக்கா. ரம்யா, உனக்கு நிச்சயதார்த்த தேதி குறிச்சாச்சு. அம்மா சொன்னாங்க ஏதாவது? என்னக்கா என்ன சொல்ற, நிச்சயதார்த்த தேதி குறிச்சாச்சா? ஜோசியர் தான் கல்யாணம் பண்ண வேணாம் சொல்லியிருக்காரு, அப்புறம் யார் கூட எனக்கு நிச்சயதார்த்த தேதி குறிச்சிருக்கீங்க? என்கிட்ட யாரும் எதுவுமே சொல்லவே இல்லக்கா, தெளிவா சொல்லி, எனக்கு ஒண்ணுமே புரியல. ரம்யா, இது மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பாத்துட்டு போனாங்களே, அந்த மாப்பிள்ளைக்கு உனக்கு தான் நிச்சயதார்த்த தேதி குறிச்சு வச்சிருக்கிறோம். அதான் அப்பாவும் ஏதாவது யோசிச்சு முடிவெடுத்தோம். அப்பா என்ன சொல்றாரு, நடக்கிறத பாத்துக்கலாம், இப்ப என்ன கல்யாணம் நடக்கணும்னா நடக்கிறதுனால ஆகும், நடக்கூடாதுன்னு இருந்ததுன்னா நடக்காதானே, அது நடக்கிறப்ப பாத்துக்கலாம். அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும், கல்யாணத்தை தள்ளி எப்ப அந்த ஜோசியர் சொன்ன மாப்பிள்ளை வருவா வருவா உட்காந்து நடக்க முடியும்? நம்ம காலை பக்கம் போயிட்டே இருக்க வேண்டியதா. ஏற்பாடு பண்ணணும்னு ஆரம்பிச்சாச்சு, ஏன் அதை நிறுத்துவானே? நம்ம நிச்சயதார்த்தம் பண்ணுவோம், அடுத்து நெக்ஸ்ட் கல்யாணத்தை பண்ணுவோம், என்ன நடக்குதோ நடக்கட்டும் பாத்துக்கலாம் அப்படின்றாரு அப்பா. சரி அம்மா கூட சொல்றாங்க, சரிங்க அப்படியே பண்ணிடலாம், உங்க இஷ்டம் தான் சொல்லிட்டாங்க அம்மாவும். அப்புறம் சரின்ட்டு நிச்சயதார்த்த தேதி முடிவு பண்ணியாச்சு. என்னக்கா நீ ஏன் இந்த மாதிரி சொல்ற? அந்த ஜோசியர் சொல்றது எல்லாமே நடந்திருக்கு எனக்கு, அதனால அவர் என்ன சொல்றாரு அதுபடி தான் நடக்கும் அப்படின்னு சொன்ன. இப்ப நீ அப்பா அம்மா கிட்ட சொல்ல மாட்டேன், நீ இந்த மாதிரி ஜோசியர் சொல்லியிருக்காரு அப்படியே கல்யாணம் ஏற்பாடு பண்றாங்க, நிறுத்த வேண்டியதானக்கா? என்னக்கா நீ இந்த மாதிரி என் கூட பிறந்தவளா இருந்துட்டு ஒண்ணு கூட பண்ணாம தான் இருக்க நீ, போக்கா. நிச்சயதா தேதி குறிச்சிட்டா அதை வந்து என்கிட்ட சொல்ல வர வர நீ. ஏய் ரம்யா, நான் என்னடி பண்ண முடியும்? நான் அப்பா கிட்ட சொன்ன இந்த மாதிரின்ட்டு அவர் என்ன சொல்ற, அதெல்லாம் வேணாம் வேணாம், நான் வேற ஏதோ ஒரு பையன் கூட விரும்புறா, ஏதோ ஆயிடுமோ என்ன ஆயிடுமோ ஏதோ ஆயிடுமோ, அதெல்லாம் சரிப்பட்டு வராதே, நான் முடிவு பண்ண மாதிரியே கல்யாணம் நடக்கட்டும் அதனால சொல்லிட்டு அவர் ஏற்பாடு பண்றாரு, நான் என்ன பண்றது? என்கிட்ட கோச்சுக்கிறீங்க? என்ன சொன்னாரு அப்பா? நான் ஈத்துன்னு போயிடுவேன் அதனால பயப்படுறாரு அப்பா, அதான் சொன்னாரு, வேற என்ன சொல்லிருக்க போறாரு? அதனால ஒரு பயந்து அவசர அவசரமா கல்யாணம் ஏற்பாடு பண்றாரு, அதான் சொன்னாரு அப்பா. அம்மாவும் அதான் சொல்லிருக்குமே, ரம்யா ஓடி போனாலும் ஓடி போயிடுவா, அதனால நம்ம சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சிருவோம் அப்படின்னு தானே ரெண்டு பேரும் பேசிட்டாங்க. ஆமாடி ரம்யா, எப்படி கரெக்டா சொல்ற நீ? அங்க பேசுறதெல்லாம் ஏதோ கண்ணால பார்த்த மாதிரியும் காதால கேட்ட மாதிரியும் சொல்ற, அதான் சொன்னாரு அப்பாவும். சரி வாங்கிட்டே ஏன் சொல்லுவானே, அதனால தான் சரின்ட்டு மறைச்சேன். உன் மனசுல எதுவும் என்ன இல்லைனாலும் நான் சொல்ற வச்சு நீ எதாவது நடந்துக்கிட்டுனா அதான் நான் சொல்ல வேணாம்னு பார்த்தா நீயே கரெக்டா சொல்லிட்டேன். சரி சரி அதெல்லாம் விடு, இப்ப நிச்சயதார்த்த தேதிக்கு குறிச்சாச்சு, இப்ப நான் உனக்கு சம்மந்தமா என்ன, ஓகேவா? என்னக்கா நீ அந்த மாதிரி தான் நினைச்சிருக்கியா, ஓடி போயிடுவேன்னு நினைக்கிறியா நீ? பாப்போம் பாப்போம், எனக்கே தெரியல என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு. அந்த சரவணன் வேற என்னன்னு சொல்ல சொன்னா பதில் சொல்ல மாட்டான், ஒன்றும் சொல்ல மாட்டான், என்ன நடக்குதோ பாப்போம். எனக்கும் ஒன்றும் புரியலக்கா. சரி சரி நிச்சயதார்த்த தேதி சொல்லுக்கா, என்னைக்கு குறிச்சு வச்சிருக்காங்க நிச்சயதார்த்த தேதியை? அடுத்த மாசமா அடுத்த வாரமா எப்ப? அடுத்த மாசமும் கிடையாது, அடுத்த வாரமும் கிடையாது, இந்த வாரம் புதன்கிழமை தான் நிச்சயதார்த்த தேதி குறிச்சு வச்சிருக்காங்க. இன்னும் ரெண்டே நாள் தான் இருக்குது. ஆ, இந்த வாரமே வா? என்னக்கா சொல்ற நீ, இந்த வாரமே தேதி குறிச்சு வச்சிருக்காங்க? ஐயோ, ஆ தலைவலி ஏற்படுதே இப்பயே. நான் இன்னும் ஒரு கொஞ்ச நாள் ஆகும், சரி அதுக்குள்ள என்ன பண்ணலாமோ பண்ணிக்கலான்னு பார்த்தேன் நானு. இன்னும் ரெண்டு நாள் நான் என்ன பண்றது? ஐயோ எனக்கே ஒன்றும் புரியலக்கா. ஏன் நீ தேதி தள்ளி வைக்க சொல்ல வேண்டியதானே, எதுக்கு தான் நீ இருக்கிறியே தெரியலக்கா, போக்கா.
ஏன்டி ரம்யா, என்னடி நீ எதுக்கு எடுத்தாலும் என்னையா கேக்குற? நான் என்ன பண்ண முடியும்? நானே வேற வீட்டுக்கு வாழ போனவன், நானே இங்க வந்து உட்கார்ந்து இருக்கேன், என்ன என்னமோ சொல்லு சொல்லுன்ற. அப்பா நான் சொல்றதை கேட்கற நிலைமையா இருக்கிற அவரு, நான் இன்னும் கொஞ்சம் ஏதாவது இதா பேசணும்னு வச்சுக்க, அப்புறம் அப்பா என்னைய திட்டுவாரு, என்ன ரம்யாவுக்கு சப்போர்ட் பண்றீ நீ, அப்படி இப்படி ஏதாவது சொல்லுவாரு. ஏன் எனக்கு தேவை வேலை? நீ நீ ஏதாவது பண்ணிக்க போ, எனக்கு தெரியாது போ. என்ன காணி எனக்கு கொஞ்சம் கூட சப்போர்ட்டே பண்ண மாட்டேற காணி. எது கேட்டா நீயே பாத்துக்கோ நீயே பாத்துக்கோ, என்னால என்ன முடியும் என்னால என்ன முடியும் சொல்றக்கா. ஒரு காதல சேர்த்து வைக்க மாட்டேன்ற. எனக்கு தான் விருப்பமே இல்லைன்னு சொல்றேன்ல நானு. எனக்கு சரவண கட்டிக்கு தான் விருப்பம்ன்ற, நீ என்ன போக்கா நீ. சரி போ, அப்ப என்கிட்ட பேசாத போக்கா நீ. ரம்யா நீ என்ன பண்ற, உன் காதல சரவண இருக்கான, அவனுக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ணுவ ஏது பண்ணுவான்னு கேளு. என்ன சொல்றானோ அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோ. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா. நீ சரவண கட்டிக்கினாலும் ஒண்ணுதான், இப்ப பாக்குற மாப்பிள்ளை கட்டினாலும் ஒண்ணுதான். ஆனா குடும்ப மானத்தை மட்டும் வாங்காதே. எப்படியாவது அப்பா அம்மா கிட்ட பேசி எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் தெரிஞ்ச மாதிரி எல்லாரும் முன்னிலையும் நல்லபடியா கல்யாணம் பண்ணுப்போம். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் நானு. மற்றபடி இந்த மாப்பிள்ளை கட்ட அந்த மாப்பிள்ளை கட்டலாம் நான் எதுவும் சொல்ல போறதில்ல. அக்கா நீ சொல்ற மாதிரி பார்த்தனா அதுக்கு வந்து அப்பாவும் அம்மாவும் ஒத்துக்கணும்ல. நான் இந்த மாதிரி சரவண கட்டிக்கிறேன் சொன்னா ஒத்துப்பாங்களா? ஒத்துக்கினாதான் எல்லாரும் முன்னாடியும் எந்த பிரச்சனையும் இல்லாம கல்யாணம் பண்ண போக முடியும். அப்பா தான் ஒத்துக்கவே மாட்டாரு, அப்புறம் எப்படி நான் கல்யாணம் பண்ண போறது? ஆ நீயே சொல்லு. ஏய் ரம்யா நீ ஒன்னும் அழுவாத, கவலைப்படாத. அப்பா அதெல்லாம் ஒத்துப்பாரு. நீ பேசுற விதத்துல பேசணும்னு வச்சுக்கா அப்பா கண்டிப்பா ஒத்துப்பாரு. நீ ஆனா வந்து ரொம்ப திமிரா கொஞ்சம் ஓவரா பேசணும்னு வச்சுக்கா அப்பா எதுவுமே கேட்க மாட்டாரு. அவர் ஒரு குணம் நல்லா இருந்தாருன்னா ஓகேவா அப்படின்னு ஒத்துப்பாரு. நீ ரொம்ப பிடிவாதமா இருந்தேன்னு வச்சுக்கா அவரும் அதே மாதிரி பிடிவாதமா இருப்பாரு. அவருக்கு பிறந்த பொண்ணு தான் நீ. அதனால உனக்கு கோவம் இருந்தா உன்னை விட அவரு கோவமா இருக்கும், புரியுதா? அதனால பார்த்து ஏது நடந்துக்கோ. நான் ஊருக்கே போயிட்டா கூட சரி, அப்பா கிட்ட கொஞ்சம் பொறுமையா பேசு. என்ன என்னக்கா சொல்ற, ஊருக்கு போறியா? ஊருக்குலாம் போகாதக்கா, இருக்கா ஒரு இன்னும் ரெண்டு மூணு வாரம் இருக்கா, எனக்கு துணையாரு. ஏன்னா எனக்கு நான் என்ன பண்ண போறேன் எது பண்ண போறேன் எனக்கு ஒன்றும் புரியல. நான் அம்மா கிட்ட எதுவும் ஷேர் பண்ண முடியாதுக்கா, உன்கிட்ட தான் சொல்ல முடியும். இங்கே இருக்கா, ஊருக்கு போகாதக்கா. ரம்யா இப்போ வந்து நான் போவேன், நானே நான் போவேன் ஒரு வாரம் ஆகும் சொல்றேன். நான் அப்படி ஊருக்கு போயிட்டா கூட இங்க ரொம்ப எதுவும் பிரச்சனை வர அளவுக்கு பேசாத, கொஞ்சம் பொறுமையா நடந்துக்கோன்ற நானு. நீ என்ன பண்ற, சப்போஸ் இந்த நிச்சயதார்த்தம் நின்றுச்சுன்னா சரி நிக்கலாலும் நீ லவ் பண்றல அந்த பையன் சரவணன், அவங்க வீட்டுல இருந்து வந்து பேச சொல்லு. இந்த மாதிரி வந்து பொண்ணு கேட்டு வர சொல்லலாம். என்னக்கா நானும் பண்றது? இந்த சரவணன் கிட்ட சொல்றேன் ஒரு பதில் சொல்ல மாட்டாங்கக்கா. ஏன்னா நான் கோவமா பேசுனா கூட அப்புறம் அவனும் கோவமா பேசி என்கிட்ட கோச்சுக்கிறாங்கக்கா. என்ன பதில் சொல்லு, ஏதாவது பதில் சொல்லு பதில் சொல்லுன்னு கேட்கறேன், ஒண்ணுமே பதில் சொல்ல மாட்டாங்கக்கா. எனக்கு என்ன பண்றது எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேது. உங்க வீட்டுல பேசிட்டியா என்ன எதுவும் கேட்கறேன், இன்னும் நான் பேசல, இதோ பேசுறேன் அதோ பேசுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பேசவே மாட்டாங்க. இவனை நம்பி நான் லவ் பண்ணிட்டு இப்ப நான் தான் ப்ரெஷர்ல உட்காந்து கிடக்குறாங்க. ஒரு பதில் கூட சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு வேற இப்ப ஜோசியர் வந்தார்ல, இந்த மாதிரி வந்து வேற ஒரு வீட்டுக்கு போறத பத்தி பேசிட்டு இருந்தா போன்ல. அது அவங்க வீட்டுக்கு போறதா பேசிட்டு இருந்தாரு. அங்க வந்து சரவணனுக்கும் அவங்க அத்தை பொண்ணு பூமாரிக்கும் நிச்சயதார்த்த தேதி குறிக்க போறாங்களா, ஜாதகம் பார்க்க போறாங்களா? இதை கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு எப்படி இருக்கு சொல்லு? அதையும் சொல்றேன், அதுக்கு வந்து எனக்கே தெரியாது இந்த மாதிரி நடந்தது, நான் கேட்கறேன் அப்படின்னு சொல்றாங்க அவன். சரிடி ரம்யா, போன் பண்ணி பேசுனியப்ப இந்த மாதிரி வந்து அவங்க வீட்டுல ஜாதகம் பார்த்திருப்பாங்கல்ல, எப்ப சாயந்தரம் தானே பார்த்திருப்பாங்க, நீ போன் பண்ணி கேளு, என்ன சொன்னாங்க ஏன் சொன்னாங்க, நிச்சயதார்த்த தேதி ஏதாவது குறிச்சிருக்காங்களா அப்படின்னு கேளா, என்னன்னு விசாரிச்சு போன் பேசு. பேசணும்க்கா பேசணும், இதுக்கு அப்புறம் தான் போன் பண்ணி பேசலான்னு இருக்கேன் நானு. அம்மா அம்மா என்னடி என்ன கண்மணி என்ன வேணும்?
அம்மா, தம்பி கிருத்திக்கு அழுவுறாமா, சாப்பாடு ஊட்டினாலும் சாப்பாடு வாங்க மாட்டான். ஆ, பாட்டி வந்து உ- உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்கம்மா, வாமா.
ஆ சரி கண்மணி, நான் வரேன், நீ போ. ஆ, பாட்டி சா- சாப்பாடு செஞ்சுட்டாங்களா? இட்லி சுட்டுருக்காங்களா, தோசை சுட்டுருக்காங்களா?
அம்மா, பாட்டி தோசை தான் சுட்டிருக்காங்க. அதான் தம்பி கிருத்திக்கு வாங்கவே மாட்டான். இட்லினா நல்லா சாப்பிடுவான். பாட்டி வந்து இல்ல தோசையும் ஊட்டினா சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு தோசை ஊட்டினாங்களா, வாங்கவே மாட்டான். இட்லி தானே சாப்பிடுவான் கிருத்திக்கு.
ஆமா ஆமா, தம்பி கிருத்திக்கு இட்லி தான் சாப்பிடுவான், தோசையும் சாப்பிடுவான். நான் வந்து ஊட்டேன் நானு. சரி, நீ சாப்பிட்டுட்டு போய் தூங்கு போ.
சரிம்மா, நான் சாப்பிட்டுட்டேன். நானு நான் போயிட்டு தூங்குறேன் நானு. நீங்க போயிட்டு தம்பி கிருத்திக்கு தோசை ஊட்டுங்கம்மா.
ஆ சரி சரி, நீ போ கண்மணி. சரி ரம்யா, நீ என்னால ஃபோன் பண்ணி பேசு. நான் போயிட்டு கிருத்திக்கு சாப்பாடு சாப்பிட மாட்டானா, நான் நானே போயிட்டு ஊட்டணும் அவன்கிட்ட. நான் போய் அவனை போய் பாக்குறேன், நீ ஃபோன் பண்ணி பேசுன. ஆ ஆ, சரிக்கா, நான் ஃபோன் பண்ணி பேசுறேன். சரிடி ரம்யா, உனக்கு சாப்பாடு தோசை எடுத்துட்டு வரவா? நீ வந்து சாப்பிட்டுக்கிறியா அப்புறம்? இல்ல நான் எடுத்துட்டு வந்து தரவா? கிருத்திக்கு ஊட்டிட்டு உனக்கு எடுத்துட்டு வரவா நானே இங்கே ரூமுக்கு? ஆமா போக்கா, எனக்கு சாப்பிட்ற இன்ட்ரெஸ்டும் கிடையாது, ஒண்ணுமே இல்ல. ஒண்ணும் புரியாம நான் மனு உட்காந்து கிடக்குறேன். இதுல சாப்பாடு தான் ஒண்ணு குறைச்சல எனக்கு. ஏ, ரம்யா என்னடி நீ இன்னும் ரொம்ப ஆண்டு அனுபவிச்சு வெறுத்து போன மாதிரி பேசுற? என்னப்பா நடந்து போச்சு? என்ன ஐயோ சாப்பிட பிடிக்கல, சாப்பிடறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, சாப்பாடு தான் ஒண்ணு குறைச்சலாம் இவ்வளவு வேண்டாம் இருப்பா பேசுற. இப்பெல்லாம் பேச ரம்யா, ஏதாவது சமாளிச்சு நிக்கணும். லவ் பண்ணிட்டேன்னா எதுக்கு துணிஞ்சு நிக்கணும்னா புரியுதா? என்ன ஐயோ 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 அப்படி நான் என்ன பண்ண போறேன், என்ன பண்ண போறேன் அப்படின்ற. இல்லை நான் வந்து சா கிருத்திக்கு சாப்பாடு ஊட்டிட்டேன், உனக்கு ரெண்டு தோசை எடுத்துட்டு வரேன். ஆ ஆ, சரிக்கா.